இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் hardik pandya மற்றும் நடிகை natasa stankovic இருவரும் குடும்ப வாழ்க்கையிலிருந்து பிரிய உள்ளதாக அறிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்த நிலையில் hardik pandya அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளித்துள்ளார். இருவரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். ஹிந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான natasa stankovic தமிழில் அரிமா நம்பி படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியுள்ளார். அதேபோல் பல்வேறு விளம்பரங்களில் நடித்துள்ளார். பார்ட்டி ஒன்றில் சந்தித்த இருவரும் சில மாதங்கள் நட்பில் இருந்து பின்னர் காதலர்களாக மாறினர். இதன்பின் இருவரும் லிவிங் டுகெதர் உறவில் இருந்தபோது நடாஷா கர்ப்பமானார். அதன்பின் இவர்கள் இருவரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். அதன்பின் இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு agastya என்று பெயரிட்டு இருவரும் வாழ்ந்து வந்தனர். திருமணத்திற்கு பின் hardik pandya விளையாடும் போட்டிகளுக்கு நேரில் வரத் தொடங்கினார் நடாஷா. இருவரும் நட்சத்திர தம்பதிகளாக வாழ்ந்து வந்த சூழலில் ஐபிஎல் தொடரின் போது நடாஷா மைதானத்திற்கு வரவே இல்லை. அதேபோல் இன்ஸ்டாகிராமில் திருமண புகைப்படங்களை நடாஷா நீக்கினார். இதனால் hardik pandya மற்றும் நடாஷா இருவரும் பிரிய உள்ளதாக தகவல் வெளியாகின. இது தொடர்பாக இரு தரப்புமே எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலை நடாஷா தனது மகன் அகஸ்தியாவுடன் செர்பியாவுக்கு பறந்தார். தற்போது hardik pandya தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடாஷாவை பிரிய உள்ளதாக அறிவித்துள்ளார். அதில் நான்கு ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கைக்கு பின் நானும் நடாஷாவும் பரஸ்பரமாக பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளோம். இருவருமே இணைந்திருப்பதற்கான அனைத்து முயற்சிகளை செய்தோம். ஆனால் தற்போது இருவருக்குமே பிரிவதே சிறந்த முடிவு என்று புரிகிறது. எங்களோ இருவரும் இது கடினமான முடிவுதான். இந்த நான்கு ஆண்டுகளில் எங்கள் இடையில் இருந்த மகிழ்ச்சி, மரியாதை உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளோம். நாங்கள் இருவரும் மகன் அகஸ்தியாவால் ஆசீர்வதிக்கப்பட்டோம். எங்கள் வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக agastya இருப்பார். அவரின் மகிழ்ச்சிக்காக அனைத்தையும் நாங்கள் வழங்க உறுதியாக இருக்கிறோம். இந்த கடினமான நேரத்தில் எங்களின் தனியுரிமையை மதித்து ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்.